வணக்கம் மக்களே, தஞ்சாவூரோட பெயர் காரணம் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தஞ்சை விண்ணாற்றங்கரை புராணத்தில் தஞ்சகன், தண்டகன், தாரகன் என மூவசுரர்களின் குறிப்பு காண கிடைக்கிறது. மூவசுரர் குறிப்பு தரும் விண்ணாற்றங்கரை புராணத்திற்கும் வல்லம் புராணத்திற்கும் சிறிது தொடர்பு உள்ளது. ஒரு சமயம் ஸ்ரீ நீலமேக பெருமாளுக்கும் அரக்கர்களுக்கும் நடந்த மாபெரும் போரில் தஞ்சகன் யானை உரு கொண்டு பெரிய சால விருஷங்களை எடுத்து வந்து திருமாலுடன் போர் புரிய, திருமால் ஆளரியாய் தஞ்சகனுடன் போர் புரிந்தான். அந்நிலையில் மனம் மாறிய தஞ்சகனின் வேண்டுகோளால் அந்த நகரம் தஞ்சாபுரி என பெயர் பெற்றது. போரினை கண்டஞ்சிய தண்டகன் என்பவன் பூமியை பிளந்து சென்று மறைய, நீலமேகன் கமண்டலம் ஒன்றை கை கொண்டவராய் வராக உருவெடுத்து தண்டகனை மாய்த்தார். அக்கருத்தை சித்தரிக்கின்ற வகையில் அவ்வெம்பெருமான் தண்டகனின் வேண்டுகோளால் வராக பெருமாளாக நின்ற கோலத்தில் வம்புலான் சோலை மாமதில் தஞ்சை மாமணி ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோயிலில் காட்சி நல்குகிறார். எஞ்சிய அசுரன் தாரகனை வல்லத்து பட்டாரகி மாய்த்தாள் என்றும், தாரகனுடன் ஏகவீரை வீராங்கனையாய் போரிட்டு தாரகனை மாய்த்ததன் காரணத்தால் தஞ்சை மாமணி கோயில் ஸ்ரீ நீலமேக பெருமாள் வல்லத்து மாகாளியை ஏகவீரா என்று புகழ்ந்ததாக பராசர கஷேத்திர மகாத்மியம் கூறுகிறது.